நானே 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 நன்னா.
சிலர் தெண்டவணி எண்ணம் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் ஆட்டமே, என் பாலரும் கொண்டு விளையாட்டமே.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
செய்த கூடிய கூட்டம் அதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம். என் சபையோர்களை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
சிலர் பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெற பாலர்கள் ஆட்டம் வைத்தோம். என் சபைதனில் பார்த்து மகிழ்ந்திடுவீர்.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
சிலர் மொட்டை அடித்து கை கட்டி கீரி சுத்தி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
சிலர் தங்கி இருக்கின்ற தச்சர்கள் யாவருக்கும் தந்தேனோரு வந்தனம். என் சபைதனில் தந்தேனோரு வந்தனம்.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
சிலர் ஏறாமலை ஏறி ஏழையுனை தேடி காலால் நடந்து வந்தேன். எங்க அப்பனே கால் வலி திட்டிடுவாய்.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
சிலர் சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்முகம் காணுதையா, என் முருகையா உள்ள முருகுதையா.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.